அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. டேஸ் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் ப சு இம் பொ இன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இடமிருந்து வலம் 6. நன்றி டேஷ் வருக. நன்றி மீண்டும் வருக. மீ இன் டு இம் மீண்டும் வருக. 1. மேலிருந்து கீழ். ஐக்கிய அரபு டேஷ் என்பது ஒரு நாடு. ஐக்கிய அரபு அமீரகம் என்பது ஒரு நாடு. அமீரகம். அ மீ ர க இம் அமீரகம். 2. மேலிருந்து கீழ். அவள் வேகத்தை யாராலும் டேஷ் நிறுத்த முடியவில்லை. அவள் வேகத்தை யாராலும் தடுத்து, த டு இருக்கு, இத்து தடுத்து, தடுத்து நிறுத்த முடியவில்லை. 9. இடமிருந்து வலம். டேஷிக்கு கடன் வாங்கிய பலரது வாழ்க்கை சீரழிந்திருக்கிறது. க இருக்கு, தூ இருக்கு. கந்து வட்டிக்கு. க இன் து வ இ டி கந்து வட்டிக்கு கடன் வாங்கியது. ஓகே. அப்புறம் 4. மேலிருந்து கீழ். காலையில் எழுந்ததும் பாயை டேஷ் வைக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் பாயை சுருட்டி வைக்கணும். சு இருக்குது, ரு இட்டு சுருட்டி வைக்கணும். 8. இடமிருந்து வலம். இந்த பிரபல சமூக ஊடகத்தின் பெயர் இப்போது எக்ஸ். ட்விட்டர். இட்டு இருக்கு, டு we it ட இர் ட்விட்டர். 7. மேலிருந்து கீழ். சிங்கத்தின் ஒலி கர்ஜனை. க இர் ஜ நை கர்ஜனை. 13 எழுதுமா? இடமிருந்து மேலிருந்து கீழ். அடடா, கடனை திருப்பி செலுத்த வேண்டிய கால டேஸ் நெருங்கி விட்டதே. காலக்கெடு. கே டு காலக்கெடு நெருங்கிவிட்டதே.
5, சாரி, இது என்னது? 15. இடமிருந்து வலம். குழந்தையை உறங்க வைக்க தாய் பாடுவது தாலாட்டு. தா லா இட்டு தாலாட்டு. 20. விடியற்காலை. இடமிருந்து வலம். 20. விடியற்காலை. விடியற்காலை. வைகறை. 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 11. மேலிருந்து கீழ். மாயவரம் இப்போது இப்படி அழைக்கப்படுகிறது. மாயவரம் இப்போ மயிலாடுதுறை. ம இ லா டு து ரை மயிலாடுதுறை. 19. இடமிருந்து வலம். சுவாசப்பாதையில் நுழைந்த வேற்றுப்பொருளை வெளியேற்றும் முயற்சிதான் இது. தூள் ஆரம்பிக்குது. தும்மல். து இம் ம இல் தும்மல். 17. மேலிருந்து கீழ். சிறுவர் விளையாட்டு. விஜய் த்ரிஷா நடித்த திரைப்படம் கில்லி. கி இல்லி கில்லி. 14. இடமிருந்து வலம். அரவிந்த் கெஜ்ரிவால் துவங்கியது டேஷ் ஆத்மி கட்சி. ஆம் ஆத்மி கட்சி. ஆம். ஆ இம் ஆம். 12. மேலிருந்து கீழ். மிடுக்கு. மிடுக்கு. கம்பீரம். க இம் பி ர இம் கம்பீரம். 18. இடமிருந்து வலம். ராட்சசி அரக்கி. அ ர இ கி அரக்கி. 10. மேலிருந்து கீழ். தாமதமாக தூங்கி தாமதமாக எழுவது இன்றைய தலைமுறையினரிடையே டேஷ் வருகிறது. வழக்கமாகி வருகிறது. வ ழ இ க மா கி வழக்கமாகி வருகிறது. 16. இடமிருந்து வலம். குப்பை. குப்பைனா மாசு. மா இருக்கு, சு மட்டும்தான் போடணும். 12. இடமிருந்து வலம். குறுக்கு வழியில் சென்று விடலாம் என்று அவன் போட்ட மன டேஷ் தப்பிவிட்டது. மனக்கணக்கு. க ந இக்கு கணக்கு தப்பிவிட்டது. 11. இடமிருந்து வலம். கே. பாலச்சந்தர் இயக்கிய பிரபல தெலுங்கு திரைப்படம் டேஷ் சரித்ரா. மரோ சரித்ரா. மா இருக்கு, ரோ தான் போடணும். மரோ சரித்ரா. 5. மேலிருந்து கீழ். மார்க் கம்யூனிஸ்ட் கட்சியின் மிக உயர்ந்த அமைப்பு பொலிட் பீரோ, போ இருக்கு, லி it B row, polit bureau. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், குப்பை எழுதிட்டோம், ராட்சசி எழுதிட்டோம், சுவாசப்பாதை எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.